சையத் ஹஃபீஸ், இப்போ இது நம்ம மிக்ஜாம் புயல்ல ஏற்பட்டது ஒரு இயற்கை பேரிடர் தான். அதை நம்ம சவாலா எதிர்கொண்டோம், அதை சரி செய்தோம், விரைவில் இயல்பு நிலைக்கு நாம திரும்புவதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் அரசு எடுத்தது அப்படின்னு முதலமைச்சர் சொல்றார். கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் இடைவெளியில மீண்டும் நம்ம எதிர்பாராத அளவுக்கான ஒரு பெருமழை என்பது தென் மாவட்டங்கள்ல இருக்கு. அதை நம்ம சரியா கையாள தயாரா இருக்குமா?
ஃபஸ்ட்டு நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க. புயலே கிடையாது, இது மழை. ஜவஹர்னு சொன்னார்ல, இது புயல் கிடையாது. புயல் வந்தால் இது வரும், இது வந்து வெறும் மழை, அப்படி தான் புரிஞ்சிக்கணும். ஏன் எல்லா வல்லுநர்களும் இதை புயலுன்றாங்க. அதிமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மட்டும் இதை மழைன்னு சொல்லுவார். புயலுன்னு அப்புறம் நீங்கள் சொல்கிற எல்லா ஊடகங்களும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா?
புயல் அடிச்சதான்னு தான் கேட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, புயல் அடிச்சதான் இல்லை, புயல் கிடையாது, இது மழைன்னு. நீங்கள் புயலுக்கு புயல் புயல் புயல்னா என்னன்னு சொல்றீங்க சார்?
இது புயலா சார் பெஞ்சது?
சைக்ளோன். அது சைக்ளோன்னா புயல். புயல்ல வந்து வர்தா வர்தான்றாங்களா, வர்தால மழை பெஞ்சுதா? வர்தால எவ்வளவு சென்டிமீட்டர் மழை பெஞ்சுது?
அதை தான் சார், புயல் வந்து காத்து மழை சேர்ந்து வருது.
இருங்க சார், சார் இருங்க சார், சார் இருங்க.
முடிச்சிருங்க.
அப்ப நான் ஏதாவது சொன்னா கோச்சிப்பீங்க, ஏதாவது சொன்னா கோச்சிப்பீங்க, ஃபேக்ட்ஸ் இல்லாம பேசுவீங்க, ஏதாவது சொன்னா கோச்சிப்பீங்க. இதுதான் அதிமுகவுடைய பிரச்சனை. புயல்ன்றது மழை தரக்கூடிய புயலும் இருக்கு, காத்து தரக்கூடிய புயல். டிப்ரெஷன் அதிகமானா சைக்ளோன், சைக்ளோனுக்கு பேர் தான் புயல். இது மிக்ஜாம் சைக்ளோன் தான் பேரு, மிக்ஜாம் புயல்னு தான் நீங்களும் சொல்றீங்க, உலகத்துல எல்லாரும் சொல்லுவாங்க. அதிமுக மட்டும் இது புயல் இல்லைன்னு சொல்லும். காத்தோட பெஞ்சா பாதிப்பு வந்து வேற, மழை பெஞ்சா பாதிப்பு வேற. இது வெள்ளம் கிடையாதா சார்?
சரி.
நேர்மையா மனசாட்சி இருக்கிறவங்களுக்கு இது வெள்ளமா இல்லையான்றது தெரியும். IMDA கணிக்க தவறியது. ஒன்றிய அரசுடைய வெதர் நிறுவனங்கள் இந்த கிளைமேட்டை பத்தி சைக்ளோனை பத்தி சொன்னவங்களே இவ்வளோ பெரிய மழை வரும்னு கணிக்க தவறிய ஒரு புயல், ஒரு மழை, இதை வந்து சரியா நாங்க செஞ்சதுனால தான் இவ்வளோ சீக்கிரமா. இவர் சொன்னார்ல, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணீங்க? இதுக்கு முன்னாடி தான் ஒவ்வொரு ஜோனுக்கும் 2 IAS officer போட்டாங்க. அவங்களுடைய தலைமையில அந்த கால்வாய் தூர்வாரதுல இருந்து எல்லாமே பண்ணுச்சு. அதனாலதான் எங்கெங்கெல்லாம் வடிகால் கட்டப்பட்டிருந்துச்சோ, முழுமையாக முடிந்திருந்ததோ அங்க 2 நாள்ல மீட்பு சென்னை மீட்கப்பட்டுச்சு. அது 2 நாள்ல மின்சாரம் வந்துச்சு. இது எல்லாம் இந்த அனுபவங்களை பாசிட்டிவ் இம்பாக்ட் அனுபவிச்சவங்களுக்கு தெரியும். நீங்க நாங்க எங்கேயுமே சொல்லல 100% இது சரியாக நடந்தது. சில இடங்களில் கால்வாய் பணிகள் முடியாமல் இருந்தது. எதிர்பார்க்காத இவங்கெல்லாம் அதிமுக ஒரு டெம்ப்ளேட்டை சொல்லுது, அவ்வளவு மழை பெஞ்சுது. ஏங்க டெய்லி ஒரு 100 ஒரு 10 சென்டிமீட்டர் பெஞ்சு ஒரு மாசத்துக்கு 300 சென்டிமீட்டர் பெஞ்சாலும் சென்னைக்கு பாதிப்பு கிடையாது. அப்ப ஒரு மாசத்துல எவ்வளவு மழை பெய்யுதுன்றது பிரச்சனை கிடையாது. குறிப்பிட்ட காலத்துல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல, இது தென் தமிழகத்துல இருக்கிறது குளோபலைசேஷனுடைய இம்பாக்ட், உலகமயமாக்கலுடைய இம்பாக்ட், நகரமயமாக்கலுடைய இம்பாக்ட்.
இல்ல, அதை தான் நம்ம அதை எதிர்கொள்வதற்கு எந்த அளவுக்கு தயாரா இருக்கோங்கிறது தான் கேள்வி.
அது எதிர்கொள்வதற்கு தான், அதான் அது எதிர்கொள்வதற்கு உலகமே முழுமையா தயாராகலன்ற.
ம் ம்
நீங்க தமிழ்நாடு மட்டும் இல்ல, அதனால தானே இப்ப COP28 துபாயில நடக்குது.
சரி.
கிளைமேட் சேஞ்ச் இஷ்யூ அட்ரஸ் பண்ணணும்னு உலக வளர்ந்த நாடுகள், அமெரிக்கால நம்ம எதை உதாரணமாக காட்டுவோம், அமெரிக்கா தான் வளர்ந்த நாடுன்னு, அங்க புயலால் பாதிக்கப்பட்டு வெள்ளம் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது.
ம் வரேன் வரேன்.
அவ இதெல்லாம் தான் பிரச்சனையா பார்த்து உலக நாடுகள் எல்லாருமே சிந்தித்து செயல்படக்கூடிய பிரச்சனை. இவர் ஜெகதீஸ்வரன் சொன்ன மாதிரி இப்போதைக்கு என்ன பண்ண முடியும்?
சரி.
நிவாரண பொருட்கள் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி தேவைகளை பூர்த்தி செய்து தர வேண்டியது.
ஓகே
அந்த வேலையை தமிழ்நாடு அரசு சென்னையிலும் செய்தது, அங்கேயும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்குது.
சரி ஓகே ஓகே
ஒரு 10 செகண்ட்
இதுதான் உண்மை.
சரி, சுருக்கமா.
அதை விட்டுட்டு வேற ஏதாவது ஒண்ணு போட்டு இது மழை புயலே கிடையாது, இது மழை தடுத்து இருக்கலாம் அப்படின்றதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு உங்களை எடை போடுவாங்க.
சரி, ஓகே, சுருக்கமா சொல்லிடுங்க, நம்ம சப்ஜெக்டுக்குள்ள போயிடலாம்.
சுருக்கமாக சொல்லிடுறேன். அதாவது பொய்யிலே சொல்லக்கூடிய இவங்களுக்கு வந்து புயலுக்கும் மழைக்கும் உள்ள வித்தியாசம் தெரியல, நான் ஒன்றும் பண்ண முடியாது. புயல் என்பது புயல் வந்து சென்னையை தாக்குச்சா நான் கேட்கறது
மிக்ஜாம் புயல் இல்லையா?
மிக்ஜாம் புயல் தாங்க அது.
ஏறிங்க. இப்ப நீங்க சொன்னதை நான் திருப்பி கேட்க வேண்டியது.
ஆ ம்
புயல் சென்னையை தாக்குச்சா? புயல் என்பது காத்து எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சது அதுதான் முக்கியம்.
ம்
புயல் சென்னையை தாக்குச்சா? புயல் காத்து வேகத்தில் 120 கிலோமீட்டர் 130 கிலோமீட்டர் வேகத்தில் அடிச்சதா? மழை பெஞ்சது என்ன இவங்க சொல்ற கணக்கு பாரு, 47 சென்டிமீட்டரே கூட பெய்யட்டும்.
ம்
ஆனா புயல் என்பது அதனுடைய தாக்கம் பேரழிவு என்பது வேறு.
சரி,
அது போன்ற தாக்கங்கள் 4 புயல்களை அதிமுக அரசாங்கம் சந்திச்சு அது சரி செஞ்சு என் மக்களுடைய வாழ்வாதாரத்தை சரி செஞ்சிருக்கோம். இதையெல்லாம் உங்க கோட்டை விட்டாங்க. புயலுக்கும் மழைக்கு முன்னாடி ஒரு மிக்ஜாம் முன்னாடி அன்னைக்கு இருந்த காலகட்டத்தை விட இன்றைக்கு துல்லியமாக வந்து வானிலை அறிக்கை ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த மணி
சொல்லல
இது
நேரத்தில்
சொல்லல சொல்லல
கணிக்கலங்கிறது
சொல்லியிருக்காங்க.
சொல்லல, பொய் சொல்லாதீங்க.
சொல்றாங்க.
இருங்க, நீங்க
ஐஎம்டிஏ இல்ல சையத், ஒரு நிமிஷம், நான் சொல்றேன்
சொல்லலண்ணே. ஆனா நீங்க அதுக்குன்னு உட்கார்ந்து வந்ததுல இருந்தே பொய் பாலாஜி தப்பு.
இருங்க.
ஃபர்ஸ்ட் புயலே இல்லைன்ட்டாரு மிக்ஜாம.
இல்ல நான் சொல்றேன்.
ஐஎம்டி தவறிச்சுன்றத பதிவு செய்யுங்க.
ஐஎம்டிஏ சரியான முறையில் கணித்து சொல்ல தவறியது அப்படிங்கிறது தான் அவர் சொல்றது.
கணிக்கல, அதை விட டபுள் மழை பெஞ்சுது, அதான்
அவர் சொல்ற அறிக்கை
ஆமா,
உண்மை.
கொஞ்சம் ஏன் கத்துறாரு, ஏன் கத்துறாரு
இல்ல கத்துல
ஏன் நீங்க உட்கார்ந்து பொய்
கேளுங்க,
இல்ல
பேசிக்கிட்டே இருப்பீங்க,
ஏன் கத்துறீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. என்ன சொல்ற நீங்க
நீங்க
பொய் பேசிக்கிட்டே இருப்பீங்க.
கேளுங்க.
உங்க கருத்து சொல்லுங்க, கருத்து.
தனியார் வானிலை அறிக்கை இந்த பீட்டருங்கிற ஒருத்தர் அவர் வந்து ரொம்ப தெளிவாக துல்லியமாக சொன்னார் சார். இந்த நேரத்தில் இத்தனை மணி நேரத்தில் புயல் மழை பெய்யும், இத்தனை இதுக்கு பாதுகாப்பா இருங்கன்ட்டு தெளிவா சொன்னார். 2015 இந்த நிலைகள் இல்ல. அவ்வளவு தெளிவா சொல்லி கூட இந்த அரசாங்கம் மக்களை காப்பாற்ற முடியாம கோட்டை விட்டு நிர்வாக திறமையால் விட்டதான் உண்மை.
அந்த வெதர்மேன் கண்ட்ரோல் ரூம், எங்க கண்ட்ரோல் ரூமோட ஸ்டாஃப் அவரு.
இதுதான் உண்மை. அதை விட்டுட்டு நீங்க மக்களை
எங்களுடைய கண்ட்ரோல் இருங்க இருங்க.
இல்ல வேண்டாம், நம்ம
காப்பாற்ற முடியாம இப்ப திசை
இல்ல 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 இல்ல
இல்ல இல்ல இல்ல இல்ல
திருப்புறது வந்து இது உண்மையிலே
இல்ல இல்ல இருங்க இருங்க.
அவரு
சொல்றது வேதனையான விஷயம்.
இல்ல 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 இல்ல,
மீண்டும் மீண்டும் மக்களை கேவலப்படுத்தக்கூடிய விஷயம்
இல்ல நீங்க தனியார் இல்ல தனியார் வானிலை ஆய்வாளர், ஒரு நிமிஷம் சையத், நான் சொல்லிடுறேன்.
யாரும் மக்களை கேவலப்படுத்தலைங்க, யாரும்
தனியார் வானிலை ஆய்வாளர்னு சொல்றீங்க, அவர் வந்து அரசுக்கு அதிகாரப்பூர்வமாக தகவலை சொல்கிறவர் அல்ல. அரசு இந்திய வானிலை ஆய்வு மையம் அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மண்டல வானிலை ஆய்வு மையம் அரசை அறிவுறுத்துகிற போது, எச்சரிக்கிற போது முன்னெச்சரிக்கையாக நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்க.
சார். நீங்க தனியார் வானிலை அறிக்கையா இருக்கட்டும் அரசு வானிலை அறிக்கையா இருக்கக்கூடாது, ஏற்கனவே ஒரு ஓரளவுக்காவது தெல்ல தெளிவா சொன்னாங்க.
சரி
சொல்லல சார்,
இது போன்ற நிலைகள்
சரி, நம்ம
சொல்லல
நீங்க இப்ப
போலாம்
சார். ஜவஹர்லினே அவர்லாம் இல்ல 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 இல்லப்பா,
கடைசியா எங்க போய் பழியப்படுறாங்க பாத்தீங்களா? இவங்க நிர்வாக திறமையால மக்களை கோட்டை விட்டுட்டு மக்களை வாழ்வாதார நடு சந்திக்கு கொண்டு வச்சுட்டு இப்ப வானிலை அறிக்கை மேல பழி சுமத்துறாங்க தெரியுமா?
நம்ம பேசலாம் பேசலாம் திரு ஜவஹர் அலி.
இதுதான் திமுக அரசாங்கத்தினுடைய
சரி, பேசலாம், நம்ம பேசலாம்.
இல்ல இல்ல, நீங்க பொய்
செயலற்ற
திரு சையத் ஹஃபீஸ், அடுத்த சுற்றுகளை
சொன்னதுனால இதை சொல்ல வேண்டியதா இருந்துச்சு.
இல்லைன்னா வானிலை மேலாம் பழிய போல.
நம்ம பேசலாம், நம்மோடு
வானிலை சரியா செஞ்சதுன்னு ஒரு பொய்ய சொன்னீங்க பாருங்க.
பேசலாம் பேசலாம்
அதிமுகவுக்கு பொய்ய தவிர வேற எதுவுமே பேசுறதில்ல.
சையத் ஹஃபீஸ் பேசலாம் பேசலாம் பேசலாம்.
தரவு வச்சுக்கிட்டு பேசினா மாட்டிப்பீங்க நீங்க எல்லாம்.
நம்மோடு இணைகிறார் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திரு அஸ்வத்தாமன். நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்ம அந்த சென்னை நிவாரணம், இந்த 4 மாவட்டங்களுக்கான நிவாரணம் குறித்து பேசுவதற்கு முன்னதாக இந்த சுற்றுலா நம்ம பேசினதுங்கிறது தற்போது தென் தமிழகம், குறிப்பாக நெல்லை, கன்னியாகுமரி, தூத்துக்குடி, தென்காசி ஆகிய 4 மாவட்டங்கள் கடுமையான ஒரு மழை பாதிப்பை சந்தித்திருக்கிறது. இந்த மிக்ஜாம் புயலினுடைய பாடத்தை அடிப்படையாக கொண்டு இந்த 4 மாவட்டங்கள்ல என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு சுருக்கமான பார்வை.
இல்லை, அதாவது இந்த சென்னையின் இந்த மிக்ஜாம் புயல் கற்றுக் கொடுத்த பாடத்தை அங்காவது நீங்கள் சொல்கிற இந்த 4 மாவட்டங்களிலாவது குறைந்தபட்சம் செயல்படுத்த வேண்டும். இந்த வடிகால் சீரமைப்பில் ஏற்பட்ட சொதப்பல்கள் இதெல்லாம் தாண்டி குறைந்தபட்சம் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மாநில அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டாக இருக்கட்டும், கார்ப்பரேஷனாக இருக்கட்டும், சுகாதாரத்துறையாக இருக்கட்டும், இபியாக இருக்கட்டும், சார் எல்லாருமே சேர்ந்து ஒரு ஃபைபர் போட்டில் உள்ளே போய் குறைந்தபட்சம் ஒரு பால் பாக்கெட், ஒரு பிரெட்டு பாக்கெட்டு, இல்லை ஒரு போர்வை இதெல்லாம் கொடுப்பாங்க. கடந்த ஆட்சி காலத்தில் இதெல்லாம் சாதாரணமாக நடந்த ஒரு விஷயம். ஆனால் சென்னையை பொறுத்தவரை குறைந்தபட்சம் ஒரு ஃபைபர் போட்டில் வந்து உள்ளே மாட்டிக்கிட்டவங்க, முடிச்சூர், வேளச்சேரி, பள்ளிக்கரணை இங்கெல்லாம் உள்ளே மாட்டிக்கிட்டவங்க வெளியில் கொண்டு வர்றதுக்கு கூட இந்த அரசாங்கம் உதவி செய்யவில்லை. பலரும் தனியாரிடம் அணுகி ஒரு ஆளுக்கு 2000 ரூபாய் கொடுத்து, இப்போ ஒரு 4 பேர் கொண்ட குடும்பம்னு சொன்னால் 8000 ரூபாய் கொடுத்து வெளில வந்தாங்க. இப்போ வந்து நிவாரணமாக 6000 ரூபாய் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த குடும்பம் வீட்டை விட்டு வெளில வர்றதுக்கே 8000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கு. அப்போது 6000 ரூபாய் என்பது பத்தாது. இந்த படிப்பினையை கற்றுக்கொண்டு இனி வரும் காலம்
இந்த 6000 ரூபாய்ங்கிறது ஒரு இன்டரிம் இதுதானே, ரிலீஃப் ஃபண்டு தானே. மத்திய அரசு கிட்ட நிதி கேட்டிருக்கிறாங்க, அந்த நிதி வந்ததுக்கு பிறகாக கொடுப்பாங்கன்னு பார்க்க முடியாதா?
அதுதான் சொல்றேன். அந்த நிதி கேட்கறதுலையுமே இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா சார், அரசியல் பண்ணுறாங்க.
ம் ம்
அதாவது இப்போ கிட்டத்தட்ட இவங்க கேட்டிருக்கிறது 8000 கோடி ரூபாய் இல்லையா?
ம் ம்
கிட்டத்தட்ட இவங்க சொல்லியிருக்கிற கணக்கு இந்த 7000 சொச்சம் அதெல்லாம் என்னுடைய கணக்குப்படி ஒரு 8000 கோடி ரூபாய். நீங்கள் இந்த புயல்கள்லாம் வருது இல்லைங்களா?
ம்
இப்போ குஜராத்தில் ஒரு புயல் வருது, இல்லை ஒடிசாவில் வருது, இங்கெல்லாம் மாநில அரசாங்கம் எவ்வளவு கேட்குதுன்னு பாருங்களேன்.
ம்
அதிகபட்சம் 1000 கோடியிலேருந்து 2000 கோடிக்கு மேலே கேட்க மாட்டாங்க.
சரி.
இவங்க கேட்குறதே அரசியல், கேட்குறதே வேணும்னே எக்ஸார்பிடண்ட்டாக கேட்குறது.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, குஜராத்தில் கேட்டவுடனே கொடுத்துட்டாங்கன்னா, குஜராத்தில் வெறும் 1000 கோடி கேட்டாங்க குஜராத் மாநில அரசு.
ம் இல்லை, இப்போ நான் குறுக்கீடு பண்ணிக்கணும். நீங்க இது அரசியல் அல்லது இதை எக்ஸாகரேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றீங்க. மத்திய குழு, அதிகாரிகள் குழு இங்க வந்து பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தாங்க. அவர்களுக்கு தெரியாதா இது எக்ஸாகரேட் பண்ணி கேட்கப்பட்ட தொகை அப்படின்னோ, அல்லது இங்க உண்மையிலே பாதிப்பே இல்லை ஆனா இது அரசியலுக்காக மத்திய அரசிடம் இவ்வளவு பணம் கேட்கிறாங்க அப்படிங்கிறது மத்திய குழுவுக்கு தெரியாதா?
அங்கே தான் பிரதர் மத்திய குழு தான் என்ன பண்ணுன்னா, இங்கே இருக்கிற பாதிப்புகளை அனலைஸ் பண்ணி இவ்வளவு கோடி கொடுக்கலான்ற ரிப்போர்ட்டை கொடுக்கும்.
ம் ம்
அதன் அடிப்படையில் தான் மத்திய அரசாங்கம் நிதியும் வழங்கும்.
சரி.
அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணலான்னு சொல்லி அரசியல் தொலைநோக்கு பார்வையோடு தான் இதை பண்ணுறாங்க.
ஒவ்வொரு முறையும் திமுக அப்படி தான் பண்ணிட்டு இருக்கு.
ஆனா முதலமைச்சர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து அவதூறு அரசியல் செய்ய நினைப்பவர்களுக்கு மத்திய குழுவினுடைய பாராட்டும் மாநில அரசு செய்த நிவாரண நடவடிக்கைகளும் கன்னத்தில் விழுந்த பலார் அறை அப்படிங்கிறார்.
இல்லை அவர் எப்படி வேணால் பேசலாங்க. ஒரு பால் பாக்கெட்டு 20 ரூபா பால் பாக்கெட்டு 60 ரூபாய்க்கு விற்குது, அதை இந்த அரசாங்கத்தால் தடுக்க முடியலன்னு மழை வெள்ளத்தில் மாற்றிட்டு ஒரு தாய்மார் அவஸ்தைப்பட்டாங்கல்ல, அந்த வலி, அந்த அம்மா கொடுத்த சாபம், அது இந்த தமிழக அரசாங்கத்தையும் திமுகவையும் ஸ்டாலினையும் தான் போய் சேரும்.
ம்.
நீங்கள் 1000 பசுப்பு வார்த்தைகளை பேசலாம், 1000 விஷயங்களை நீங்கள் பேசலாம், இந்த குழு இப்படி சொல்லிச்சு, அந்த குழு அப்படி சொல்லிச்சுன்னு. வெள்ளத்து உள்ளே மாட்டிக்கிட்டு ஒரு பையன் வீடியோ போட்டிருக்கான். ஒரு உயரதிகாரி மட்டும் அவருக்கு மட்டும் தனியாக ஒரு போட்டு வந்து கூட்டு போகிறாங்க, நாங்கள்லாம் மனுஷங்க இல்லையான்னு. அந்த பையனுடைய அந்த வயித்தெரிச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேதனை இருக்குது பார்த்தீங்களா, இதுவரை வராத எல்லா இடங்களிலெல்லாம் வெள்ளம் வந்து மக்கள் அவதிப்பட்டாங்க பார்த்தீங்களா.
சரி.
மக்களினுடைய வேதனை ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் சொல்லும்.
இதுவரை வராத இடங்களில் வெள்ளம் வந்தது அப்படின்னா வந்த இடங்கள்ல அப்ப பணிகள் சரியா நடந்திருக்கு, வெள்ளம் வரல அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
அப்படி புரிஞ்சிக்கவே முடியாதுங்க.
ம்.
வந்த இடத்துலையும் வந்திருக்கு, வராத இடத்துலையும் வந்திருக்கு.
ம். ஓகே.
இது வேளச்சேரி, பள்ளிக்கரணை, முடிச்சூர்லாம் இடுப்பளவு தண்ணி வந்த இடத்துல மாரளவு தண்ணி வந்து தலையளவு தண்ணி வந்தது.
சரி.
அண்ணா நகர், பெசன்ட் நகர்,
ம்.
இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வராத இடத்துலையும் வந்திருக்கு.
ஓகே.
வந்த இடத்துலையும் நிறையா வந்திருக்கு, வராத இடத்துலையும் வந்திருக்கு.
சரி.